ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க, நம்ம இன்னைக்கு மிக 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 முக்கியமான ஒரு இடம், கொங்கணர் சித்தர் வாழ்ந்த குகை. இந்த இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரிக்கு அருகாமையில் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த குகை இருக்குது. இதனுடைய ஒரு ஆற்றல் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாறை, அதனுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு பேர் உட்காந்து தியானம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு குகை. இதை பாருங்கள், இந்த ஒரே பாறை தான். இதனுடைய அமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு போர்ட்டிகோ வந்து வீட்டில் ஒரு பெரிய ஒரு போர்ட்டிகோ இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இதனுடைய அமைப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் ஒரே பாறை. இது வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுக்கு முப்பது சைஸ் அளவுக்கு இதனுடைய அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. கொங்கணர் சித்தர் வந்து தியானம் பண்ணக்கூடிய இடத்துல இதுவும் ஒன்று. ஸோ இங்கே பாருங்கள், ஓம் கொங்கண மகரிஷி திருவடிகள் போற்றி, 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 ஓம் கொங்கண மகரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவய நம, ஓம் சிவய நம, ஓம் சிவய நம, ஓம் சிவய நம. ஓம் கொங்கண மகரிஷியே போற்றி போற்றி போற்றி. ஓம் கொங்கண மகரிஷியே போற்றி போற்றி போற்றி. ஓம் கொங்கண மகரிஷியே போற்றி போற்றி. ஓம் கொங்கண மகரிஷியே போற்றி போற்றி. சங்கு சக்கரம், இதனுடைய ஒரு ரகசியத்தை தான் நம்ம வாசி யோகத்தில் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டு சிம்பிளையும் எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வாசி யோகம் வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு கருவி சங்கையும் சக்கரத்தையும் நம்ம பயன்படுத்தணும். இது அந்த அம்மா, அவங்களுடைய துணைவியார். இந்த மிக பிரம்மாண்டமான இந்த ஒரு இடத்துல முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையும் இங்கே வந்து உருவமாக கொடுத்துருக்காங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, சரவணா போற்றி, சண்முகா போற்றி, ஞான பண்டிதா போற்றி போற்றி. ஓம் வள்ளி தெய்வானை தாயே போற்றி போற்றி. மயில் வாகனா போற்றி போற்றி. ஓம் மயில் வாகனா போற்றி போற்றி. ஓம் மயில் வாகனா போற்றி போற்றி. இந்த ஸ்தலம் ஒரு புண்ணியம் பண்ண இடம். இது வந்து மிகப்பெரிய ஒரு குகை. பாருங்கள் எந்த அளவுக்கு இதனுடைய ஒரே பாறை எவ்வளோ வந்து விசாலமாக விரிஞ்சு அது வந்து இருக்குதுன்னு பாருங்களேன்.
அடுத்தது இங்கே வந்து தெற்கு பக்கமாக வந்து குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வந்து அமர்ந்திருக்கிறாரு. எல்லாத்துக்கும் இந்த ஒரு ஞானத்தையும் செல்வத்தையும் வாரி கொடுக்கறதுல குரு பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தெய்வம். ஸோ அவரை வந்து தென் திசையில் வச்சுருக்காங்க. ஓம் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி. கந்தா போற்றி. கொங்கண மகரிஷியை போற்றி போற்றி. எவ்வளோ அழகாக எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மாதிரி மலை கோயில்களுக்கெல்லாம் போய் இந்த இயற்கையினுடைய ரகசியத்தையும் இயற்கையினுடைய அந்த ஒரு ஆற்றலையும் நம்ம அனுபவிக்கணும். ஸோ அது பாருங்கள், நாலாபுரமுமே மலை சூழ்ந்த பகுதி. இது திரும்புகிற திசை எல்லாமே மலை. இந்த மலைகளுக்கு நடுவில் தான் கொங்கண சித்தர் வந்து இந்த தியான முறையை வந்து இங்கே பண்ணியிருக்காரு. இவர் வாழ்ந்த அந்த பூமி அப்படிங்கிறதுனால இது கொங்கணாபுரம், கொங்கணர்புரமாக இருந்தது கொங்கணாபுரம்னு மருவி வந்திருக்கு. இந்த பாறையை பாருங்கள், ஒரே பாறை. ஸோ அது அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறையா வந்து இதை வந்து பராமரிப்பு பண்ணி ஒரு செவுரு மாதிரி வச்சு பாருங்கள். அந்த கடைசியிலேருந்து இது வரைக்கும் இது ஒரே பாறை பாருங்கள், எங்கேயுமே பெட்டு இல்லை. இந்த அமைப்பு பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ ஒரு இயற்கையினுடைய ஒரு படைப்பு கடவுள் பாருங்கள். ஒரு மகானுக்கு வந்து இப்படி ஒரு ஒரு பாக்கியத்தை கொடுத்து இந்த இடத்துல அவர் வந்து ஞான நிலை அடைய வச்சு, அதுக்கப்புறம் அவர் வந்து இங்கேருந்து ஊதியூர் போய் அங்கே ஒரு கொஞ்சம் நாள் தியானம் பண்ணிவிட்டு இறுதியாக தான் அவர் திருப்பதி போய் ஐக்கியமாயிருக்கார். ஸோ அந்த வகையில் முதல் முதல்ல கொங்கணர் வாழ்ந்த இந்த ஊர் கொங்கணாபுரம். அங்கே தான் இந்த குகை வந்து அவருக்கு கிடச்சிருக்குது. இதில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் குகை நிறைய இருக்குன்னு ரெண்டு மூணு குகை இருக்குது. அது அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் அது உள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு அனுமதி. இதுதான் அந்த குகையினுடைய நுழைவாயில். இது வந்து வெளி குகை. உள்ளு குகை வந்து இப்போ அது வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், உள்ளே போனோம்னா இங்கே ஒரு கேட் போட்டாங்க. ஸோ இது உள்ளுக்குள்ளே போனோம்னா ஒரு மூணு குகை இருக்குது. இது வந்து நம்ம அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் திறப்பாங்க. வாய்ப்பு இருந்தால் நம்ம நிச்சயமாக அடுத்த முறை வந்து இந்த உள்ளு குகையில் போய் அவர் தியானம் பண்ண அந்த இடத்தையும் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து இயற்கை வந்து ஒவ்வொரு அந்த மகான்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கு வீடு வீடு கட்டினா கூட இந்த அளவுக்கு வந்து நம்ம ரூம் போட்டு கட்டுவோமான்னு தெரியாது. ஸோ அது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இயற்கையினுடைய ஒரு பாக்கியம்.
இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி இடமெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அந்த காலத்துலேருந்தே இருக்குது. ஆனால் எத்தனை பேர்த்துக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்குது இந்த மாதிரி இயற்கையான சூழல் இருக்கக்கூடிய அந்த குகையெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் அனைவருமே வந்து இந்த மாதிரி ஒரு குகையை பார்த்து அதனுடைய அந்த ஒரு சக்தியை நீங்களும் அடையணும். வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்போது இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இது வந்து சேலம் மாவட்டம், தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டம் சங்ககிரிக்கு அருகாமையில் ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த குகை இருக்குது. ஸோ சுற்றிலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வியப்பாக இருக்கும். இது பாருங்கள், இந்த இந்த மலையை நான் இப்போ சுற்றி காமிட்டுறேன். இது பாருங்கள், ஒரே பாறை தான், ஆனால் ரொம்ப ரொம்ப பெருசுங்க. இது கிரிவலமாக வருவாங்க. ஒரே பாறையை சுற்றி தான் வந்து எப்படி திருப்பதியில் வந்து நம்ம கிரிவலம் போகிறோமோ அதுமாரி இந்த ஒரு ஒரே ஒரு பாறையை பாருங்கள், அதனுடைய விசாலத்தை பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குன்னு. அதே போல் இந்த மலையெல்லாம் பாருங்கள். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஜென்மத்தில் உங்களுக்கு இந்த ஒரு தொடர்பு இருக்குது. அது இல்லைன்னா நீங்கள் வந்து இதையெல்லாம் இந்த ஒரு காணொலியில் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. விட்டக்குறை தொட்டக்குறை தான் நம்மளுக்கு இந்த மாதிரி அந்த இடத்தினுடைய அந்த பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஒரு ஏதோ நம்ம பழகின இடம் மாதிரி தெரியும். இறைவா, ஓம் கொங்கண மகரிஷியே போற்றி போற்றி, ஓம் கொங்கண மகரிஷியே போற்றி போற்றி. பாருங்கள், ஒரே பாறை தான். இது பாறைன்னு சொல்ல முடியாது, ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம். இதில் பாருங்கள், பாறையிலேயே எங்கேயுமே கீழே மண்ணே இல்லை. இந்த பாறையில் பாருங்கள், இந்த ஆலமரம் வளர்ந்து அது பாருங்கள், அது தலை தலை தளர்ந்து போகுது பாருங்கள், நல்லா ஒரு உயிரோட்டமாக இருக்குது. அப்போது கல்லுக்குள்ளே ஈரம் இருக்குது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு பாருங்கள். அது பாருங்கள், ஒரே பாறை தான். நம்ம சுற்றிட்டு வரப்போ அந்த பாறை முழுக்க முழுக்க. இது அமாவாசையும் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வருவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு வந்து இங்கே அன்னதானம் நடக்குது. அது பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து முக்கால்வாசி வந்து இந்த ம ப மலையை சுற்றியாச்சு. இது மலைன்னு தான் சொல்லணும், பாறைன்னு சொல்ல முடியாது. மனிதர்கள் வந்து பிறவி எடுத்ததே கடவுள் படைச்ச இந்த பாக்கியத்தெல்லாம் அனுபவிக்கிறதுக்காகத்தான். இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் மலை கோயில்கள் இந்த மாதிரி உயரமான இடத்துக்கெல்லாம் போய் நீங்கள் வாசி யோகம் பண்ணி பாருங்கள். வாசியாக எனக்கு நடக்கலைன்னு சொன்னவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த இடமே நடத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரி இடத்துல தான் சித்தர்கள் வந்து குடியிருக்கிறாங்க. யாரெல்லாம் உயரமான அந்த நிலையில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒன்றே ஒன்று கடவுளுடைய அந்த மகத்துவத்தை மட்டும் உணர்ந்து அதுலேயே வந்து பயணிச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த இயற்கையை வழிகாட்டும். பாருங்கள் எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு பாருங்கள்.
வாசி யோகம் வந்து நம்ம பண்ணுறத இந்த மாதிரி ரகசியம் எல்லாம் கண்ணுக்கு தெரியறதெல்லாம் நமக்கு தெரியுது. மறைச்சி வச்சிருக்கக்கூடிய ரகசியங்கள் கோடி கோடி இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் வாசி யோகத்தின் மூலமாக தான் அனுபவிக்க முடியும். அதுக்காகத்தான் சித்தர்களை வந்து இந்த வாசி யோகத்தை வந்து நம்மளுக்கு வந்து காலத்துக்கு அழியாமல் ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டு போயிருக்காங்க. நாலாபுறமுமே மலை தாங்க. இந்த மலையினுடைய அந்த ஒரு காற்று பாருங்கள், எவ்வளோ இதமாக. இந்த காற்று நம்ம மேலே படும்போது நீங்கள் ஏசியில் இருந்தால் கூட அந்த மாதிரி ஒரு சுகம் வராதுங்க. அந்த ஒவ்வொரு அணு அணுவுக்குள்ளேயும் ஊடுருவி போகுது இந்த காற்று. எல்லாம் மூலிகையினுடைய அந்த காற்று தான் நம்ம மேலே நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது. நம்ம எல்லாருமே காட்டுவாசிங்க தான். எவ்வளோ படித்து எவ்வளோ நாகரிகமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் நம்முடைய பூர்வீகம் இந்த மாதிரி மலையும் மலை சார்ந்த இடங்களும் தான். அதுதான் நமக்கு இயற்கை கொடுத்த கொடை. இதை எப்போவும் நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம சந்ததிகள்லாம் இந்த மாதிரி இயற்கை சூழலை கற்றுக் கொடுங்க. அதுதான் நமக்கு வந்து கடமை. நம்முடைய சந்ததிகள் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இயற்கையினுடைய அந்த சூழலை கற்றுக் கொடுத்து நம்முடைய உறவு முறைகள், அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, மாமன் மாமி, இந்த மாதிரி வந்து அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லா உறவு முறையும் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு வந்து மதிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி இயற்கை சூழலோடு வாழும்போது மட்டும்தான் அந்த நட்பு, அன்பு, கருணை இதெல்லாம் நம்மளுக்கு தானாகவே கிடைக்கும். நகரப்புற வாழ்க்கை எல்லாமே நரக வாழ்க்கை தான். இந்த மாதிரி இயற்கையோடு வாழக்கூடிய வாழ்க்கை அட்லீஸ்ட்டு மாதம் ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு புண்ணிய ஸ்தலம், ஒரு புண்ணியமான ஒரு இயற்கை சூழல் அமைந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு இந்த இயற்கை பற்றியும் மறைவாக இருக்கக்கூடிய ரகசியத்தை பற்றியும் ஒரு புரிதலை நமக்கு வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த கொங்கண சித்தரனுடைய ஆசையாலையும் அருளாலையும் நம்ம வந்து ஒரு சுத்து கிரிவலம் வந்துட்டோம். இப்போ நீங்களும் கிரிவலம் வந்த மாதிரி தான். யாரெல்லாம் அந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ நிச்சயமாக அந்த கொங்கணனுடைய அருளாசி உங்களுக்கு பூர்ணமாக கிடைச்சிருக்கும். நூறு சதவீதம் இதில் எந்த சந்தேகம் வேண்டாம். ஏன்னா இது உங்களுக்காகவே எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா யாரெல்லாம் இதை பார்க்குறீங்களோ நிச்சயமாக அதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போது ஐயாவினுடைய பாதத்தில் சரணடைகிறோம். கொங்கண சித்தர் வந்து சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களில் இவர் ஒரு சிறப்புமிக்க சித்தர். அவருடைய திருவடியை வணங்கி அவருடைய ஆசையும் அருளும் நம்ம வந்து காணொலி பார்க்குற அனைவருக்குமே அவங்க குடும்பத்துலேயும் நல்ல சந்தோஷத்தையும் நல்ல உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வ வளத்தையும் உயர்ந்த புகழையும் கொடுத்து உங்களுடைய பரிபூர்ண ஆசி எங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கணும். ஓம் கொங்கண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கண சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
எல்லாத்துக்கும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞானத் தலைவர், தமிழ் கடவுள் எம்பெருமான் முருகப்பெருமான். அவருடைய ஆசியும் அருளும் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கட்டும். ஞான தலைவர்னு சொல்லக்கூடிய, ஞான பண்டிதன்னு சொல்லக்கூடிய முருகருடைய அருள் இல்லாமல் யாரும் ஞானம் அடைய முடியாது, அந்த மேல்நிலையை அடைய முடியாது. அதனால தான் எல்லா சித்தர்களும் முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் முதல்ல வணங்குவாங்க. அந்த வகையில் தமிழ் கடவுளாக போற்றப்படுற இவருடைய ஆசி முதல் முதல்ல ஞான நிலை அடைஞ்சவரே முருகப்பெருமான் தான். அதனால தான் அவருக்கு வந்து ஞான தலைவர்னு சொல்கிறோம். ஸோ அவருடைய ஆசியும் அருளும் நமக்கு கிடைக்கட்டும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் முருகருடைய அருளும் ஆசியும் கிடைச்சி அவருடைய வேல் எப்படி இந்த உலகத்தை காக்குதோ அது போல் உங்களுடைய குடும்பத்தை காத்து தீமையெல்லாம் அகற்றி நன்மை பல மடங்கு பெருக்கி தரட்டும். ஓம் முருகப்பெருமானே போற்றி, ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, சரவணா போற்றி, சண்முகா போற்றி, ஞான பண்டிதா போற்றி போற்றி.